வணக்கம், இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் முப்படை வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், சபையில் செல்வம் எம்பி வலியுறுத்து. தீர்வு திட்டம் தொடர்பான கலந்துரையாடலுக்கு கஜேந்திரகுமார் உரிய முறையில் அழைப்பு விடுத்தால் பரிசீலிப்போம், தமிழரசின் பதில் தலைவர் சி வி கே தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் கலாச்சார நிலையத்திற்கு திடீர் பெயர் மாற்றம் எதற்காக? இந்திய தூதரக பதில் என்ன? விசனத்துடன் வினவுகிறார் விக்கி. முச்சக்கர வண்டியில் நாடாளுமன்றம் சென்ற வன்னி மாவட்ட எம்பி ஜெகதீஸ்வரன். மானிப்பாய் போலீசார் அதிரடி, உடுவில் பிரதேசத்தில் முன்னூற்று முப்பது லிட்டர் கூடாவுடன் ஒருவர் கைது. Archchuna எம்பி உட்பட ஒன்பது வேட்பாளர்கள் குறித்து விசாரணை. லோஸ் ஏஞ்சலில் மீண்டும் காட்டு தீ. அமெரிக்காவில் தீவிர பனிப்புயல், பதிமூன்று பேர் பலி, மின்சாரம் துண்டிப்பு. இது BeTamilஇன் செய்திகள். இனி விரிவான செய்திகள். முப்படைகள் மக்களின் காணிகளை அபகரிக்கும் விடயத்தை ஒழிக்க வேண்டுமெனவும் இவ்வாறு அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டுமெனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்த விடயத்தை தாம் வரவேற்பதாகவும் கூறினார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அரசு முன்னெடுத்து வரும் நல்ல விடயங்களுக்கு தாம் ஆதரவு வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அமர்வில் நேற்று வியாழக்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே செல்வம் அடைக்கலநாதன் எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் வாசஸ்தலங்கள் தொடர்பில் அரசு எடுத்திருக்கும் தீர்மானங்களை நாம் வரவேற்கின்றோம். இவ்வாறான அரசின் செயற்பாடுகள் தொடர்ந்தும் நடைபெற வேண்டும். எதிர்வரும் தேர்தலுக்கான யுக்தியாக இந்த விடயங்கள் அமைந்துவிடக்கூடாது. தூய்மையான ஒரு திட்டத்தினை முன்னெடுக்கும் அரசு பலதரப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தும் போதே இந்த திட்டத்தில் வெற்றியடைய முடியும். வடக்கு கிழக்கிலுள்ள மக்களின் காணிகளை முப்படையினர் அபகரித்துள்ளனர். எனவே முப்படைகள் மக்களின் காணிகளை அபகரிக்கும் விடயத்தை ஒழிக்க வேண்டும். இவ்வாறு அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இவற்றை நடைமுறைப்படுத்துமிடத்து கிளீன் ஸ்ரீலங்கா எனும் திட்டம் மேலும் வளர்ச்சியடையும் என்றார். புதிய அரசமைப்பு தொடர்பான தமிழ் தேசிய கட்சிகளின் கலந்துரையாடலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் அழைப்பு விடுக்கப்பட்டால் அதை நாங்கள் பரிசீலிப்போம். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டிலுள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குறித்த விடயம் தொடர்பில் எந்தவித முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. அரசமைப்பு வரைவு கலந்துரையாடல் மற்றும் கட்சிகளோடு பேசுவதற்கு ஏழு பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டாலும் கஜேந்திரகுமார் அழைத்த கூட்டத்தில் பங்கு பெற்றுவது தொடர்பில் எந்தவிதமான முடிவுகளும் எட்டப்படவில்லை.
ஆனபடியால் அதில் எமது கட்சியினர் கலந்து கொள்வார்களா என்று எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஒரு முடிவு இல்லாதபடியால் அநேகமாக கலந்து கொள்வதற்கு சாத்தியங்கள் குறைவு என்று தான் நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு சிலர் சென்று கலந்து கொள்கிறார்களோ என்பதும் எனக்கு தெரியாது. உண்மையில் பங்கேற்பதா இல்லையா என்று இந்த முடிவும் கட்சியினால் எடுக்கப்படவில்லை. கஜேந்திரகுமாரின் அழைப்பை நாங்கள் நிராகரிக்கவில்லை, எதிர்க்கவும் இல்லை. ஆனால் காலப்போக்கில் பரிசீலிக்கலாம் என்ற முடிவோடு தான் இருந்தோம். ஆனால் இருபத்தைந்தாம் தேதி கூட்டம் தொடர்பாக தெளிவாக தெரியவில்லை. தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவராக நான் இருந்தாலும் கூட்டம் தொடர்பில் அறிவிப்போ அழைப்போ எனக்கு கிடைக்கவில்லை. இதேபோன்று எமது கட்சியின் பொதுச் செயலாளருக்கும் அழைப்பு கிடைத்ததோ என்று எனக்கு தெரியவில்லை. ஸ்ரீதரன் எம்பியிடம்தான் குறித்த விடயம் கதைக்கப்பட்டது. அவரும் எம்முடன் இது பற்றி பேசியிருந்தார். ஆனாலும் கட்சிக்கு உரிய அழைப்பு விடுக்கப்பட்டால் இதை நாங்கள் பரிசீலிக்கலாம். அதற்காகத்தான் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அப்படி அழைப்பு விடுக்கப்பட்டால் இதை நாங்கள் நிச்சயம் பரிசீலிப்போம் என்றார். யாழ்ப்பாணம் கலாச்சார நிலையத்தின் பெயர் மாற்றத்திற்கான பொறுப்பு இந்திய தூதரகத்தின் அலுவலகத்தின் மீதே விழுகிறது. இந்த திடீர் மாற்றத்திற்கான விளக்கத்தை கௌரவத்துக்குரியவர் அளிக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கு வருத்தம் என்ற தலைப்பில் இந்த விடயத்தையொட்டி சிறு குறிப்பு ஒன்றை அவர் ஆங்கிலத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பவை, யாழ் குடாநாட்டு மக்கள் வழியாக இலங்கைக்கு இந்தியா வழங்கிய கொடை யாழ் கலாச்சார நிலையம். இது இதுவரை யாழ்ப்பாணம் கலாச்சார நிலையம் என்று அழைக்கப்பட்டது. திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்ற உங்களை தூண்டியது எது? தமிழ் மொழிக்கு ஏன் தாழ்வு நிலை? பதினாறாவது திருத்தத்தின் கீழ் தமிழ் மொழி முதன்மையானதாக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தகைய மாற்றத்தை அரசாங்கம் செய்திருந்தால் அவர்கள் இதை அறிந்திருப்பார்கள். அமைச்சர் சந்திரசேகரன் பெயர் பதாகை திறக்கப்படுவதற்கு முன் இந்த மாற்றம் பற்றி தெரியாது என்று மறுத்துள்ளார். எனவே மாற்றத்திற்கான பொறுப்பு தூதரகத்தின் அலுவலகத்தின் மீதே விழுகின்றது. இந்த திடீர் மாற்றத்திற்கு கௌரவத்துக்குரிய நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றுள்ளது. சாதாரண மக்களைப் போல் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் முச்சக்கர வண்டியில் நாடாளுமன்ற அமர்வுக்கு சென்றுள்ளார். வவுனியாவில் இருந்து பேருந்து ஒன்றில் கொழும்பு சென்ற அவர் அங்கு தனது விடுதியிலிருந்து நேற்று வியாழக்கிழமை காலை முச்சக்கர வண்டியொன்றை வாடகைக்கு அமர்த்தி அதில் நாடாளுமன்றம் சென்று சபை அமர்வில் கலந்து கொண்டார். ஆடம்பரமின்றி மக்களைப் போல் மக்களது துன்பங்களை உணர்ந்தவனாக இவ்வாறு நாடாளுமன்றம் சென்றதாக அவர் தெரிவித்தார்.
உடுவில் பிரதேசத்தில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று மானிப்பாய் போலீசாரால் முற்றுகையிடப்பட்டு பெருமளவிலான கோடா மற்றும் கசிப்புடன் உற்பத்தி செய்யும் உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் போலீஸ் சிறப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய பிரதேச போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கே குணதிலக தலைமையிலான விசேட பிரிவினரால் இந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. உடுவில் பிரதேசத்தில் மல்வம் பகுதியில் இந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் இயங்கி வந்துள்ளது என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த முற்றுகை நடவடிக்கையின் போது முன்னூற்று முப்பது லிட்டர் கோடா, பதினைந்து லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பதார்த்தங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் சில உபகரணங்கள் உள்ளிட்டவை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் போது முப்பத்தொன்பது வயதுடைய அதே பிரதேசத்தை சேர்ந்த நபர் ஒருவர் சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் கைப்பற்றப்பட்ட கோடா, கசிப்பு மற்றும் உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்களுடன் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று போலீசார் தெரிவித்தனர். கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா உட்பட ஒன்பது வேட்பாளர்களின் தேர்தல் செலவுகள் குறித்து யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த விசாரணைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் வேட்பாளர்களான Sasikala Raviraj, A Umakaran Rasaiah, S Mayuran, T Krishnanand, N Kausalya மற்றும் குருசுவாமி சுரேன் ஆகியோரின் தேர்தல் செலவுகள் தொடர்பிலேயே மேற்கொள்ளப்படுகின்றன. இருப்பினும் வேட்பாளர் சசிகலா ரவிராஜின் வாக்குமூலத்தை மட்டுமே போலீசார் இதுவரை பதிவு செய்துள்ளனர். ஏனையவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அதன் விவரங்களை போலீசார் தேர்தல் ஆணையகத்திடம் அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளனர். தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலில் பகுதியில் மீண்டும் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதால் பல்லாயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வலியுறுத்தப்பட்டுள்ளனர் என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே பகுதியில் சமீபத்தில் இரண்டு மிகப்பெரிய காட்டுத்தீ சம்பவங்கள் அரங்கேறிய நிலையில் தற்போது மீண்டும் காட்டுத்தீ பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காஸ்டாயிக் ஏரியின் அருகிலுள்ள மலைப்பகுதியில் வேகமாக பரவிய காட்டுத்தீ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்குள் எண்ணாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பலத்த காற்று காட்டுத்தீயின் தீவிரத்தை அதிகப்படுத்த அந்த பகுதி முழுவதும் புகை சூழ்ந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிதாக பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக சாண்டா கிளாரிடா அருகில் அமைந்துள்ள ஏரியை சுற்றி வசிக்கும் முப்பத்தி ஓராயிரம் பேரை வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்கள் மூலம் தீயணைப்புத் துறையும் ஏஞ்சலிஸ் தேசிய வனப்பகுதியை சேர்ந்த குழுவினரும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக வீசி வரும் பனிப்புயல் காரணமாக பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக பனிப்புயல் வீசி வருகிறது. குறிப்பாக Texas, Louisiana, Mississippi, Alabama, Georgia, தென் கரோலினா மற்றும் புளோரிடா மாகாணங்களின் பல பகுதிகளில் பத்து அங்குலம் அளவிலான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கடந்த அறுபத்தி இரண்டு ஆண்டுகளில் இல்லாத வகையில் பனிப்புயல் பாதிப்பால் இரண்டாயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அடர் பனியால் டெக்சாஸ் மற்றும் ஜார்ஜியா மற்றும் மில்வாகி, புளோரிடா உள்ளிட்ட அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நான்கு மாநிலங்களில் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் கடுமையான பனிப்பொழிவால் வீதி மற்றும் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புளோரிடா, லூசியானா மாகாணங்கள் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதனால் அந்த நாட்டின் பாடசாலை, கல்லூரிகள் மூடப்பட்டன. வீதி மற்றும் ரயில் போக்குவரத்து பொதுச்சேவை குறைக்கப்பட்டது. இது பி தமிழின் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.